சந்நிதியை வந்து துவக்கி வச்சிருக்கிறாரு. ஆயிரத்தி இருநூத்தி அறுபத்தி ஓராம் ஆண்டு இந்த திருக்கோயிலை கட்டியிருக்கிறாங்க. இப்படி ஒரு இடம் இருக்கிறது நான் அதுவும் நம்ம ஏரியாவில் அந்த அளவுக்கு மக்களுக்கு தெரியாம இருக்கு. இன்னும் சொல்ல போனா மக்களுக்கு இது அந்த அளவுக்கு தெரியாம இருக்கிறதுனாலதான் இந்த கோவில் வந்து ரொம்ப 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 அமைதியா இருக்கு. ரொம்ப அமைதியா இருக்கு இந்த திருக்கோவில். அதுவும் அந்த நட்சத்திரம், அந்த மன்னன் பிறந்த நட்சத்திரம் சித்திரை நட்சத்திரம்னு இருக்கு. ஆ அப்படியே வாங்க. அந்த கோவிலும் அந்த கோவில் இருக்கக்கூடிய இடமும் பகவான் சந்நிதியும் எவ்வளோ அமைதியா எவ்வளோ நிசப்தமா இருக்கு பாருங்க. கொஞ்சம் கூட சவுண்டே இல்லாம ஒரு பின் டிராப் இருந்தா எவ்வளோ அமைதி இருக்குமோ அவ்வளோ அமைதியா இருக்கும். இங்க மனிதர்களுடைய மனிதர்களுடைய சத்தமே உங்களால் கேட்க முடியாது. பாத்தீங்கன்னா ஒரு பெல் சவுண்டு கேட்கும், புறாக்களினுடைய சத்தம் கேட்கும், காற்றினுடைய சவுண்ட் இருக்கும், அந்த மரங்கள் இலைகள் சருகுகள் ஆடுது இல்லையா, அதனுடைய சவுண்ட் இருக்கும். சர்வ அமைதியா இருக்குது ஒரு கோவில். ஒரு கோவில் எப்படி இருக்கணும் அப்படின்றதுக்கு எடுத்துக்காட்டாக இருக்கக்கூடிய கோவில் இது. அந்த சூழலே எப்படி இருக்கு பாருங்க. எத்தனையோ கோவிலுக்கு நம்ம போயிருப்போம். ஆனா நிறைய கோவில் வந்து பார்க் மாதிரி இருக்கும். ஒரு பீச்சுக்கு போற மாதிரி, பார்க்குக்கு போற மாதிரி, ஒரு எக்ஸிபிஷனுக்கு போற மாதிரி, மார்க்கெட்டுக்கு போற மாதிரி இருக்கும். ஆனா ஒரு கோவிலினுடைய அட்மாஸ்பியர் எப்படி இருக்கணும் அப்படின்றதுக்கு எடுத்துக்காட்டா இருக்கு பாருங்க இந்த கோவில். எவ்வளவு அமைதியா இருக்கு பாருங்க. இந்த மாதிரி ஒரு இடத்துக்கு வந்து தியானம் பண்ணும் பொழுது, இந்த மாதிரி ஒரு இடத்துக்கு வந்து எதை பத்தியும் இல்லாம, எந்த ஒரு சிந்தனையும் இல்லாம, மனம் அமைதியா சலனமே இல்லாம அமரும் பொழுது நம்மளுடைய தாட் கிளாரிட்டி எந்த அளவுக்கு இருக்கும், நம்மளுடைய சிந்திக்கும் திறனும் மூளை செயல்படும் திறனும் ஆற்றலும் புத்துணர்வும் எந்த அளவுக்கு அதிகமாகும் மேன்மைப்படும் அப்படின்றத நான் சொல்லி தெரிஞ்சுக்கணும்னு அவசியம் இல்லை. இந்த அமைதியை உணர்ற இந்த வீடியோ பார்க்குற ஒவ்வொருத்தருக்கும் புரியும். எவ்வளவு கால பழைய கல் தூண்கள், எவ்வளவு அமைதி பாருங்க இந்த இடம்.
பெரிய பெரிய கோவிலுக்கெல்லாம் நம்ம போயிருப்போம், புகழ்பெற்ற கோவில்களுக்கெல்லாம் போயிருப்போம். அங்கெல்லாம் பார்த்துருக்கீங்களா? மக்கள் அப்படியே கூட்டம் அப்படியே மோதி அலை அலை அலையா அப்படியே கூட்டம் அப்படியே கச்ச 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 கச்சன்னு போயிட்டு இருப்பாங்க. கியூல நிற்பாங்க. அந்த கியூல முண்டி அடிச்சுக்கிட்டு போட்டி போட்டுக்கிட்டு கடவுள் தரிசனம் பார்க்கணும் பார்க்கணும்னு சொல்லிட்டு போய் நிக்கிறோமா? நேர்த்தி கடனுக்காக பரிகாரத்துக்காக நம்ம போறோமா? உண்மையிலேயே நம்மளுடைய வேண்டுதல் பலிக்கணும் அப்படின்னா என்ன மாதிரியான ஒரு சூழல்ல என்ன மாதிரியான ஒரு அமைதியோட அந்த கோவில் இருக்கணும் அப்படின்றதுக்கு இந்த இடம் ஒரு எடுத்துக்காட்டு. சப்த கன்னியர்கள், நான்முகனாகிய பிரம்மா இருக்காரு, துர்கை அம்மன் இருக்காங்க.
ஐயா ஒரு டென் மினிட்ஸ்.
ஆ ஓம் நமோ பிரம்மதேவாய. அடுத்து ரொம்ப கவனிக்க வேண்டிய ஒரு இடம் என்னன்னு தெரியுங்களா? இங்க பாருங்க, சண்டிகேஸ்வரர் அப்படின்னு போட்டிருக்கு. ஸோ இப்போ இதுக்குள்ள சண்டிகேஸ்வரர் இருக்கிறாருன்னு போட்டிருக்கு. பொதுவா நிறைய கோவில்கள்ல இந்த மாதிரி இடத்துக்கு வந்தா என்ன பண்ணுவாங்க சுமி? சண்டிகேஸ்வரர் கிட்ட வந்தா என்ன பண்ணுவாங்க? போடுவாங்க, கை தட்டுவாங்க. ஆக்சுவலா சண்டிகேஸ்வரர் கிட்ட கை தட்டக்கூடாது, சொடக்கு போடக்கூடாது. எந்நேரமும் தவத்துல இருக்கக்கூடிய தெய்வம். சொடக்கு போடுறதும் தப்பு, கை தட்டுறதும் தப்பு. துர்கை அம்மனுக்கு அலங்காரம் எல்லாம் பண்ணியிருக்காங்க. அருமையான காட்சி. எவ்வளவு அழகா அலங்காரம் பண்ணியிருக்காங்க பாருங்க. தும் துர்கே துரிதம் ஹர, தும் துர்கே துரிதம் ஹர, தும் துர்கே துரிதம் ஹர. யாருமே இல்லாதப்போ ஒரு கோவில் எவ்வளோ அமைதியா இருக்குதோ அதே மாதிரி ஆயிரம் பேர் வந்தாலும் அந்த கோவிலை அதே அமைதியோட மெயின்டைன் பண்ணணும். அப்படி இருந்தாதான் மனசு சுத்தமாகும், எண்ணம் தூய்மையாகும், சிந்திக்கும் திறன் அதிகமாகும், சிந்திக்கும் தெளிவு அதிகமாகும், முடிவெடுக்கும் திறனும் முடிவெடுக்கும் ஆற்றலும் மேம்படும். அதற்காகத்தான் ஒரு மனுஷன் கோவிலுக்கே வர்றது.
காரிய சித்தின்னு சொல்றாங்கல்ல, கோவிலுக்கு போனா காரிய சித்தி. காரிய சித்தின்னா என்ன? ஒரு காரியம் நடக்கணும், அது சித்திக்கணும். சித்திக்கணும்னா என்னன்னா நம்மளுடைய மூளை அந்த காரியத்தை முடிப்பதற்கான ஆற்றலை பெறணும். ஜோதி வள்ளலார், அருட்பெருஞ்சோதி, சிங்கார பைரவர். ஓம் ஸ்ரீங் என் முன்னே ஸ்வர்ணரூபா வா வா, நான் எடுத்த கருவெல்லாம் கைவசமாய் செய்து வைக்க வா வா. ஓம் ஸ்ரீங் என் முன்னே ஸ்வர்ணரூபா வா வா, நான் எடுத்த கருவெல்லாம் கைவசமாய் செய்து வைக்க வா. கருணா காரியம். சொர்ண பைரவருக்கான மந்திரம் அகத்தியர் அருளியது. எனக்கு என் குருநாதர் உபதேசித்தது. அடிக்கடி இந்த மந்திரத்தை பயன்படுத்துவது உண்டு மானசீகமாக. சிங்கார சந்திரன், சூரிய பகவானே, கண்ணுக்கு தெரியும் கடவுளே, வாங்கப்பா. கோவில் பிரகாரத்துக்குள்ள நுழையிறோம். எவ்வளவு அமைதியா இருக்குன்னு பாருங்க இந்த இடம். நாம உச்சரிக்கும் ஒவ்வொரு வார்த்தையும் ஒலி அல்ல, ஒலி சக்தியாக, ஒலி அலையாக மாறி அது எந்த அளவுக்கு நம்மளுடைய எண்ணத்தையும் மனதையும் ஆன்மாவையும் தூய்மைப்படுத்துகின்றது என்பதற்கு எடுத்துக்காட்டு தான் ஒரு கோவில் எப்படி இருக்கணும்ன்றதுக்கான இடம். அம்மன் சந்நிதி இங்க இருக்கு. மூலவர் சிவனுடைய சந்நிதி. ஓம் க்ளீம் சிவாய நம. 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 ரிஷி ஸ்ரிங்கர் என்று ஒரு யோகி, ஒரு முனி இங்கு தவம் செய்ததற்காக அவருக்காக ஒரு விக்கிரகத்தை பிரதிஷ்டை செய்து வழிபட்டு கொண்டிருக்கிறாங்க. எவ்வளோ சைலண்டா இருக்கு பார்த்தியா இந்த இடம். வேண்டுற வேண்டுதல், நினைக்கின்ற காரியம் சித்தி அடைவதற்கு வெறும் மணி சத்தம் மட்டும் இருந்தா பத்தாது, நிசப்தத்தோடு கூடிய மணி சத்தம் இருக்கணும். இந்த மாதிரி இந்த சேனலை பார்த்துட்டு இருக்கிறவங்க இந்த ஒரு முக்கியமான டைம்ல ஒரு முக்கியமான ஒரு விஷயம் பதிவு பண்ணணும்னு நினைக்கிறேன். இந்த அமைதியான இடத்துல, இந்த அமைதியான சூழல்ல இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கிறவங்க யோசனை இல்லாம அப்படி நிசப்தனை செய்க. உங்களுடைய வேண்டுதல் பலிக்க வாழ்த்துக்கள்.